Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான நெல்லிக்காய் கேண்டிங்க. நெல்லிக்காவை டெய்லியும் சாப்பிட்ணுங்க. டெய்லி சாப்பிட்டா நல்ல இம்யூன் பவர் பூஸ்ட் ஆகும், ஹேர் ஃபால்லாம் கம்மியாகுங்க, ஹேர் க்ரோத் வந்து கண்டிப்பாக இருக்கும், ஹீமோக்ளோபின் லெவல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், டைஜஷன் ப்ராப்ளம்ஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச நெல்லிக்காவை ஏதாவது ஒரு ஃபார்மில் டெய்லியும் எடுத்துக்கணுங்க. எய்தர் நெல்லிக்காய் ஜூஸாக எடுத்துக்கலாம், இல்லாட்டினா நெல்லிக்காய் மிட்டாயை செஞ்சு வச்சுக்கிட்டு எடுத்துக்கலாங்க. நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த நெல்லிக்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு 250 கிராம் நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. 10 மினிட்ஸ்க்கு வேக வச்ச நெல்லிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நெல்லிக்காவும் கொட்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க. எல்லா நெல்லிக்காயில் உள்ள கொட்டையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸ்டீம் பண்ண நெல்லிக்காய் கொட்டையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு கப் இருக்குங்க. இதை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஜாகரியோட அளவு நம்ம மெஷர் பண்ணிக்க முடியும். இந்த நெல்லிக்காவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு ஜாகரியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதில் 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறதுக்கு. வெல்லம் வந்து நான் நெல்லிக்காவோட அளவுக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்கள் நெல்லிக்காவோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகுபதம்லாம் எதுவும் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் கரைச்சதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பேனுக்கு மாற்றிக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இதோட அரைச்ச ஆம்லாவை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்ச ஆம்லா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறேங்க. அரைச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இதோட 1/4 ஸ்பூன் வந்து சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் பிளாக் சால்ட் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பை ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இதில் லெமன் ஜூஸ் வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. இதை தண்ணியில் கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மிக்சரை இதோட சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் நெய் போதுங்க, ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இப்போ இது பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணுங்க. அடுப்பை வந்து மீடியம் டு ஹை மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரே இதாக ஹை ஃப்ளேம் வைக்க வேணாம். இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சுங்க. இப்போ அடுப்புலேருந்து இறக்கி இது ஒரு பட்டர் பேப்பரில் நெய் தடவி வச்சுருக்கிறதுல மாற்றிக்கலாங்க. இப்போ நல்லா லெவல் பண்ணியாச்சுங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. 1 ஹவர் ஆனதுக்கப்புறம் பட்டர் பேப்பர்லேருந்து ரிமூவ் பண்ணி வேறு பிளேட்டில் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க.
நெல்லிக்காய் மிட்டாய் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காய் மிட்டாயை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணோன்னா இதை சுகர் பவுடரில் கோட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்படி பண்ணோன்னா இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்குங்க. சுகர் பவுடரில் கோட் பண்ணோன்னா இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க, வெளியில் வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் மிட்டாய் எல்லாத்துலேயும் சுகர் கோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. சுகர் கிரேவிங்ஸ் இருக்க டைமில் ஸ்வீட்டுக்கு பதிலாக இந்த நெல்லிக்காய் மிட்டாய் சாப்பிட்லாங்க. டெய்லி ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.